ஏலேலோ அரஹந்தா, நீ சிலையாக ஏலேலோ அரஹந்தா, ஏலேலோ அரஹந்தா, ஏலேலோ அரஹந்தா. बोलो श्री मल्लिनाथ भगवान की।
சுவாமி பகவான் குணேஸ்வரர். கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, ஆடி எங்க ஆடிட்டாங்க ஆடிட்டாங்களா? கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, குனிந்து வளைந்து கும்மி அடி. பாட மாட்டாங்களா பின்னால? குனிந்து வளைந்து கும்மி அடி, நம்மையாளும் ஆச்சாரியார் ஆடி கும்மி அடி அடி. துன்மதி வருஷம் தண்ணியில வைகாசி ரெண்டாம் தேதியில பொண்ணு கேச பைசல் செய்ய புறப்பட்டாராம் சுவாமிகளும். என்னென்ன வருது பாருங்கடி, எடுத்து உரைப்பேன் கேளுங்கடி. வெள்ளிகடி சாமரையாம் வீணவாத்தியம் பாருங்கடி. ஆலவட்டம் கொடி சீலையும் அமர்ந்ததொரு பலருடன் தட்டு வரிசை எடுத்துக்கொண்டு தர்ம சிந்தனை எல்லோரும் மேளவாத்தியம் பாருங்கடி. மேன்மையுடனே தீப்பெட்டியும் லைட்டு குலப்புகளும் நாலு வித மத்தாப்பும் மாட வீதிய பாருங்கடி. மகிழ தேவேந்திர வாகனமும் பூர்ண கும்பத்தை பாருங்கடி. பொண்ணு கூடத்து மேல் வைத்து கராச்சி சேலை கட்டி கொண்டு கற்பூர ஆரத்தி எடுத்தார்கள். ஆரதட்சின வரதட்சின அன்புடனே ஃப்ரெண்டுகளும் ஆனந்த சந்தோஷம் கொண்டு ஆசீர்வாதம் செய்தார்கள். கோவில் சன்னதி பாருங்கடி, குனிந்து கும்மி அடிங்கடி. பதினாறு படி அமர்ந்திருக்கும் பற்பல தச்சர் வேலைகளும் மூளைக்கு மூல விருஷபங்களும் முன்னோர்கள் வைத்த பூச்செடியும் மல்லிகை முல்லை இல்வாட்சை மந்தார கொன்னக செண்பகப்பூ. ஆனி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலையில எல்லாச்சாரியார் பூஜையோடி எங்கும் பிரசங்கம் மாசுதடி. சிறுவர்.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.